Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும், டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கிறதுனால. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தினசரி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டு இருக்கணும்னா இப்போவே நீங்கள் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, ஏகாதசி தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறதுங்க. இது தவிர 5ஆம் இடத்துல 5 கூடையவன் ஆட்சி பலம் பெற்று 7 10 கூடையவன் இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய வகையில் தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கரெக்டான டைம்ல கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் விலகக்கூடிய வகையில் உங்களுக்கு திறமைக்குண்டான அங்கீகாரம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்கள் தகுதிக்கேற்ப பெரிய பதவிகளை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கான கூடுதல் பொறுப்புகள் தருவாங்க. உங்களை நம்பி முக்கியமான சில பதவிகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் அலுவலக பணியில் இருக்குங்க. சமுதாய பணிகளில் கௌரவ பதவிகளோடு கிடைக்கலாம். எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல பதவிகள் வரும்போது அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடியுமா முடியாதா அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கவே தேவையில்லைங்க. உங்களுக்கு தகுதி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியலங்கிறதுனால தான் மற்றவங்க வந்து உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்படுது அப்படின்னா அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் தருவாங்க. உங்களுடைய திறமைகள் காரணமாக தான் தருவாங்கிறதுனால நீங்கள் யோசிக்காம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. சில பேர் பதவி உயர்வு கிடைச்சா நம்மளால் அது முடியாதுங்கிற ஒரு பய உணர்வு ஏற்படுங்க. அதனால சில பேர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. நீங்கள் உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும் போது அதை நீங்கள் ப்ரமோஷன்ஸை ஏற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க உங்கள் ரிலேட்டிவ் மத்தியில். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்.
பண விஷயம் சம்பந்தமான விஷயங்கள்ல பணம் தொடர்பான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய மதிப்பு நாணயத்தை நீங்க காப்பாற்றியே ஆகணும். நேர்மையாக உங்களது பணத்தை வந்து நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்தி காதி நிற்கக்கூடிய வகையில வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வாழ்க்கையில் வெவ்வேறு பகுதியில் கிடைக்குங்க. குடும்பத்திலும் கிடைக்கும், அலுவலக பணிகளும் கிடைக்கும், வியாபாரத்திலும் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள ரெடியா இருங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. புதிய வாய்ப்புகள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய யோகம் அற்புதமாக இருக்குங்க. இப்பொழுது கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கெத்தான ஒரு நாள். உங்க துறையில நீங்க சிறந்து விளங்க முடியும். உங்களுடைய பெஸ்ட் இன்னைக்கு நீங்க பிரசன்ட் பண்ண முடியுங்க. அதனால கற்பனை சார்ந்த துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, இமேஜினேஷன் சம்பந்தமான துறைகள் இருக்கிறவங்க எல்லாமே இன்னைக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவீங்க. குறிப்பாக எழுத்து, இலக்கியம் போன்ற துறைகளை சொல்லலாங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுடைய காரிய வெற்றிகள் கிடைக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு கூடும். மேலும் உங்க மனசுல எதையும் செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையில மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக அமையுது நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதற்காக இன்றைய தினம் உங்களுக்கு சில முயற்சிகள் செய்யலாங்க. அதுக்குண்டான நல்ல பலன்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மற்றவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில ஒண்ணுமில்லாத விஷயங்களை உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து பெரிய ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க நல்லா தீர விசாரிச்சு உங்களுக்கான முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க ஒரு தடவை சரிபார்த்துக் கொள்வது ரொம்ப முக்கியங்க. நீங்க வந்து மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே மனசுல எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான காரியங்களை நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சரியான புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒண்ணுமில்லாத விஷயத்துக்காக நீங்க வந்து நேரத்தை விரயமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உணரப்பெறுவீங்க. அதனால கொஞ்சம் நீங்க வெரிஃபை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டாலும் உடனே நம்பிடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்க காதலர் மூலமாக தான் ஏற்படும். உங்க காதலர் அதிகமான அன்பை உங்ககிட்ட தருவார். அதனால உங்க கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. ஆனாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் பேர் சில பேர் இந்த லவ் பண்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். அதை நீங்க தாராளமாக செய்யலாங்க. ஆனா உங்க சக ஊழியர்கள் மற்றும் உங்களது நண்பர்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக சாமர்த்தியமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வாக இருங்க. இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் போட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால் உங்களுக்கும் ஒரு மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தோடையும் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியும். குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை துணையினுடைய அன்பு அபரிமிதமாக கிடைக்கிறதுனால உங்கள் மன வேதனைகள் அனைத்துமே காணாமல் போவதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். நல்ல வாய்ப்புகள் வாயில் தேடி வருங்க. உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்ளுங்க.
இப்பொழுது சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் விரைவிலேயே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்பொழுது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அலுவலக பணிகளை உங்கள் பணிகள் சிறப்பாக முடித்து பாராட்டு பெறுவீங்க. நல்ல உயர்வு கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். உங்கள் எதிர்காலத்திற்காக இன்னைக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. நீங்கள் பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் நம்பர் 6 நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படும். அதனால மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. மற்றவங்க சொல்லாமலேயே அவருடைய தேவைகளை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சொந்த பந்தங்கள் வழியில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப நாணயத்தோடு செயல்படணுங்க. நேர்மையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். எனவே நண்பர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றுவதற்கு காத்திருக்குங்க. பணத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு ஹேண்டில் பண்ணுங்க. விசாகம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கற்பனை சார்ந்த துறையில இன்னைக்கு நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுக்கு உங்க துறையில அலுவலக பணியில நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுவும் கற்பனை திறன் சம்பந்தப்பட்டமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறும் அதிர்ஷ்டம் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.